ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. இமய குருவின் இதய சீடன் ஒரு யோகியின் சுயசரிதை. ஸ்ரீ எம் அத்தியாயம் முப்பத்தி இரண்டு. ஸ்ரீ வித்யா தீட்சை. வியாழக்கிழமை கோமுக்கிற்கு கிளம்பினோம். கோமுக் தான் பாகீரதி நதியின், அதாவது கங்கையின் உற்பத்தி ஸ்தானம். சாகர அரச குடும்பத்தை சேர்ந்த பகீரதன் தான் கங்கையை சொர்க்கத்திலிருந்து உலகுக்கு கொண்டு வந்தான் என்று புராணத்தில் ஒரு கதை சொல்லப்பட்டிருக்கிறது. ஆயிரம் ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு இமயமலை இன்னும் இளமையாக இருந்தது. அந்த சமயத்தில் வல்லமை வாய்ந்த சாகர அரசன் பல போர்களில் போரிட்டு பல நாடுகளை வென்றான். பிறகு அஸ்வமேத யாகம் ஒன்று தொடங்கினான். ஒரு குதிரையை தனது தேசத்தை சுற்றிலும் உள்ள அனைத்து ராஜ்யங்களிலும் வலம் வர செய்து யாராவது அதை பிடித்து வைத்தால் அவ்வாறு குதிரையை கைப்பற்றுபவர்கள் குதிரையை அனுப்பி அரசனுடன் போரிட்டு வென்று அந்த குதிரையை அவர்களது சொந்தமாக ஆக்கிக் கொள்ளலாம். அஸ்வமேத யாகம் பற்றி கேள்விப்பட்ட சொர்க்கத்தின் அதிபதி இந்திரன் சாகர மன்னனின் யாகம் வெற்றி அடைந்து விட்டால் அவன் மிகவும் சக்தியுள்ளவனாக ஆகிவிடுவான், சொர்க்கலோகத்தையும் கைப்பற்றி தன்னையே பதவி இழக்க செய்து விடுவான் என்று எண்ணி கவலைப்பட்டான். எனவே இந்திரன் தனது மாயா சக்தியால் அந்த குதிரையை திருடி கபில முனிவரின் ஆசிரமத்தின் அருகே மறைத்து வைத்து விட்டான். சாகர அரசனின் அறுபதாயிரம் புதல்வர்களும் குதிரையை தேடி அலைந்தனர். கபில முனிவரின் ஆசிரமத்துக்கு அருகே குதிரையை கண்டனர். கபில முனிவர் தான் குதிரையை திருடியிருக்கிறார் என்று தீர்மானித்து அவருக்கு பாடம் கற்பிக்க நினைத்தனர். முனிவர் அந்த சமயத்தில் ஆழ்நிலை தியானத்தில் இருந்தார். அவர்கள் செய்த குழப்பத்தினால் முனிவர் கண் திறந்தார். சாகர அரசனின் புதல்வர்களின் குற்றச்சாட்டை கேட்டு அவருக்கு சினம் பொங்கியது. சாகர அரசனின் ஒரு புதல்வன் மட்டும் தனது குற்றத்திற்காக வருந்தியதால் அவனை மட்டும் விட்டுவிட்டு இதர புதல்வர்கள் அனைவரையும் தமது பார்வையாலேயே சாம்பலாக்கிவிட்டார். அந்த புதல்வனின் மகனான அன்சுமான் கபில முனிவரை அணுகி தனது மூதாதையர்களின் ஆத்மா சாந்திக்காக அவரிடமே வேண்டிக் கொண்டான். கபில முனிவர் சாகர அரசனின் குதிரையை எடுத்துக்கொண்டு போக அனுமதித்தார். சொர்க்கத்தில் இருக்கும் கங்கை இந்த உலகுக்கு வந்து அன்சுமானுடைய மூதாதையர்களின் சாம்பலில் பட்டாலொழிய அவர்களது ஆத்மாக்கள் சாந்தி அடையாது என கூறினார். அன்சுமான் சொர்க்கத்தில் இருக்கும் கங்கையை உலகுக்கு கொண்டு வர கடுமையாக தவம் இயற்றினான். கங்கை உலகுக்கு வரவில்லை. அன்சுமானின் ஆயுட்காலம் முடிந்து போனதால் அவனது மகன் திலீப் தந்தையைப் போலவே தவம் இயற்றினான். அப்போதும் கங்கையின் மனம் இறங்கவில்லை. அன்சுமானின் பேரனான பகீரதன் கடுமையான தவம் செய்து கங்கை நதியின் மனதை குளிர வைத்தான். கங்கையும் உலகுக்கு வர ஒத்துக்கொண்டாள். ஆனால் அதில் ஒரு சிக்கல் இருந்தது. வல்லமை மிக்க கங்கை சொர்க்கத்திலிருந்து கீழ் நோக்கி பாயும் போது அவளது சீற்றத்தை இந்த உலகம் தாங்காது. பெரும் சேதம் விளைந்து உலகமே அழிந்துவிடும் அபாயம் இருந்தது.
அப்படியானால் இதற்கு என்னதான் வழி? கங்கை வேகத்துடன் இறங்கும் பொழுது ஒரே ஒருவரால் தான் இந்த உலகை காக்க முடியும். அவர்தான் கைலாய மலையில் வீற்றிருக்கும் ஆதி யோகியான சிவன். எனவே பகீரதன் சிவனை குறித்து கடும் தவம் இயற்றினான். சிவன் பிரத்யட்சமானார். பகீரதனும் கங்கையின் சீற்றத்தை தணித்து அவளை உலகில் பாய வைக்குமாறு வேண்டிக் கொண்டான். அவனது பக்தியால் மகிழ்ந்த சிவபெருமான் அடங்காமல் கொந்தளித்து கொண்டு வந்த கங்கை நதியை தனது சிரசில் நிறுத்தி தனது முடி கற்றைகளின் மூலம் மெதுவாக நிலவுலகில் இறக்கி விடுவதாக ஒத்துக்கொண்டார். அதே போல் சிவன் கங்கையை சிரசில் தாங்கி நில உலகுக்கு இறக்கி விட்டார். கங்கையும் பூமியில் தவழத் தொடங்கினாள். பகீரதனின் முயற்சியால் தான் கங்கை பூமிக்கு இறங்கி வந்தபடியால் அந்த நதிக்கு பாகீரதி என்ற பெயர் ஏற்பட்டது. கோமுக் என்கின்ற இந்த இடத்தில்தான் கங்கை பூமிக்கு இறங்கினாள். பைரவ் காட் என்னும் மலைப்பாதையின் மூலமாகத்தான் கோமுகிற்கு கங்கோத்ரி கிராமத்திற்கும் செல்ல முடியும். அங்கே கங்கை அன்னைக்கு ஒரு கோவில் இருக்கிறது. நிறைய ஆசிரமங்களும் உள்ளன. பல சாதுக்கள் கோடை காலத்தில் கங்கோத்ரியில் தங்கியிருக்கிறார்கள். கங்கை கங்கோத்ரியில் முழு வேகத்துடன் பாய்ந்து வந்து பின் உத்தரகாசியில் இறங்குகிறது. குன்றுகளிலிருந்து இறங்கி வரும் பொழுது கங்கை செய்த கர்ஜனை என்னை வசீகரித்தது. கங்கோத்ரியில் இரண்டு நாட்கள் தங்கியிருந்தோம். உத்தரகாசியில் இருந்து கங்கோத்ரிக்கு வந்து சேர நான்கு நாட்கள் ஆயின. அங்கே உதாசின் பிரிவை சேர்ந்த ஜூனா அக்கடா என்ற சாதுவின் குடிலில் தங்கியிருந்தோம். கங்கோத்ரியிலிருந்து கோமுகிற்கு புறப்படும் நாளுக்கு முந்தைய இரவு தூனி அக்னிக்கு முன்பாக அமர்ந்திருந்தோம். அந்த முதிய துறவி மிகுந்த சாந்தியுடனும் அசைவில்லாமலும் இருந்து தன் உடலை நீத்து விட்டார் என்று பாபாஜி திடீரென்று கூறினார். அதை பற்றி நான் இன்னும் விளக்கம் கேட்க முயன்ற பொழுது அதை பற்றி இனி எந்த கேள்வியும் இப்போது கேட்கக்கூடாது என்று பாபாஜி கூறினார். கோமுகிற்கு உத்தரகாசிக்கு நாங்கள் திரும்பி வந்த பின்னர் சுவாமி லக்ஷ்மண்புரி என்னிடம் கூறினார், நீங்கள் கோமுகிற்கு புறப்பட்டு நான்கு நாட்கள் ஆன பிறகு அந்த முதிய துறவி தமது அபிமான பாறையில் அமர்ந்து முழு பரவச நிலையில் கங்கையை பார்த்தவாறே உயிர் நீத்தார். உத்தரகாசியில் இருந்த மருத்துவ அதிகாரி அந்த துறவி இருதயம் நின்றதால் உயிர் நீத்தார் என கூறினார். அடுத்த நாள் காலை கங்கோத்திரியிலிருந்து கோமுகிற்கு தபோவனத்திற்கும் செல்லும் மலைப்பாதையில் புறப்பட்டோம். கங்கோத்திரி கிராமத்தை விட்டு விலகியதும் அமைதியின் ஆட்சி நிலவத் தொடங்கியது. பாகீரதியின் மறுகரையில் இயற்கையிலேயே ஏற்பட்ட குகைகள் அமைந்து இருந்தன. நான்கு மணி நேரத்தில் பைன் மரங்களின் சோலை என்று அழைக்கப்படும் சிற்பாசாவை அடைந்தோம். இங்கிருந்து தூரத்தில் மின்னும் கங்கோத்திரி சிகரத்தை காண முடியும். ஊற வைத்த சென்னா பட்டாணியை சாப்பிட்டு தண்ணீரை குடித்து அரை மணி நேரம் ஓய்வு எடுத்துக்கொண்ட பிறகு பிர்ச்சு மரங்கள் நிறைந்த போஜ் பாசாவை அடைந்தோம். போஜ் பாசாவில் சிவப்பு ஆடைகளை அணிந்த தாந்திரீக முறையை கடைபிடிக்கும் ஒரு சாதுவின் விருந்தினராக தங்கினோம். அவருக்கு பாபாஜியை நன்றாக தெரிந்திருந்தது. ரொட்டி, பருப்பு, காய்கறிகள் நிறைந்த விருந்துணவை அவர் எங்களுக்கு அளித்தார். இன்னும் சில நாட்கள் அங்கேயே தங்கி இருக்குமாறு பாபாஜியை வற்புறுத்தினார். ஆனாலும் பாபாஜி கோமுக்கில் தங்குவது என்று தீர்மானித்திருந்தார். எனவே உணவை முடித்துக்கொண்டு மீண்டும் நடக்க ஆரம்பித்தோம். போஜ் பாசாவிலிருந்து பாகிரதி சிகரங்கள் தெரிய ஆரம்பித்தன. சற்று தூரம் நடந்த பிறகு கடல் மட்டத்திலிருந்து இருபத்தி ஓராயிரம் அடிக்கு மேலே இருக்கும் சிவலிங்க சிகரத்தை பார்த்தோம். ஏறத்தாழ ஒரு மணி நேரத்தில் கோமுக்கை சென்று அடைந்தோம். கோமுக்கில் கண்ட காட்சி என்னை பிரமிக்க வைத்தது. பனி படர்ந்த பசுவின் வாய்ப்போல் அமைந்திருந்த வடிவத்தில் இருந்து கங்கை நீர் வெளி வந்தது. அந்த வடிவத்தின் பின்னால் முழுக்க முழுக்க பனிக்கட்டையாலான இருபத்து ஐந்து கிலோமீட்டர் நீளம் கொண்ட முழு பனிப்பாறை இருந்தது. வேகமாய் பாய்ந்த நதியில் அந்த பனிப்பாறை மிதந்து கொண்டு இருந்தது. எங்கெங்கு நோக்கினும் வெள்ளை பனியும் உறை பனி மழையும் தான். பரவச உந்துதலில் நான் குதி குதி என குதித்து கீழே விழுந்து உருண்டேன். அமைதி, நாம் சீக்கிரமாக மூழ்கி குளித்து விடலாம் என்று பாபாஜி புன்சிரிப்புடன் கூறினார். குளித்தோம். ஈரம் காய்வதற்காக துடைத்து கொண்டோம். பனி மூட்டத்திலிருந்து சூரியன் வெளிப்பட்டதால் எங்களது உடலை உஷ்ணமாக்கிக் கொள்ள முடிந்தது. ஈர உடைகளையும் காய வைத்துக் கொள்ள முடிந்தது. கோமுக்கிற்கு தபோவனத்திற்கும் இடையில் சில குகைகள் இருக்கின்றன. அந்த குகைகளில் ஒன்றில் பாபாஜியுடன் பழகியிருந்த பழைய நண்பர் ஒருவர் வாழ்ந்து வந்தார். அவரை நாங்கள் தாதா என்றுதான் அழைத்து வந்தோம். வங்காளத்தை சேர்ந்த அவர் ஒவ்வொரு கோடை காலத்திலும் அந்த குகைக்கு வந்து காலத்தை கழிப்பார். பனிப்பாறையின் இடது பக்க சரிவில் ஏறி அரை மணி நேரத்தில் அந்த குகைக்கு போய் சேர்ந்தோம். தாதா எங்களுக்காக காத்திருந்தார். அப்படிப்பட்ட ஒதுக்குப்புறமான பனி சூழ்ந்த இடத்தில் கூட ஒரு தூணியை எரிய வைத்திருந்தார். குகை அகலமாக இருந்தது. வாசலின் பெரும் பகுதியை கூழாங்கற்களால் சுவராக செய்து வைத்திருந்தார். தரையில் வைக்கப்பட்டு இருந்த மரப்பலகைகளை படுக்கைகளாக இருந்தன. மேலும் அவர் எங்களுக்கு கம்பளி போர்வைகளையும் தந்தார். ரொட்டியையும் உருளைக்கிழங்கையும் உண்டு இரவை குகையில் கழித்தோம். பாபாஜியை குருவாக பெற்றதற்கு நான் மிகவும் அதிர்ஷ்டம் செய்திருக்க வேண்டும் என்று தாதா கூறினார். நீ அதிர்ஷ்டம் செய்தவன். ஒவ்வொரு முறையும் என்னை சீடனாக ஏற்றுக்கொள்ள சொல்லி அவரிடம் கேட்ட போதெல்லாம் நாம் நண்பர்களாகவே இருப்போம் என அவர் கூறிவிடுவார் என்று அவர் கூறினார். மறுநாள் தபோவனத்திற்கு நடந்து சென்றோம். அது இரண்டு மணி நேரம் பிடித்தது. சிவலிங்க சிகரம் இப்போது நன்றாக தெரிந்தது. சூரியனின் ஒளி தூய்மையான வெள்ளி பனி சூழ்ந்து அணிவகுத்திருந்த சிகரங்களில் பட்டு அவை அனைத்தும் கலைடாஸ்கோப் வண்ண பிம்பங்கள் போல காட்சி அளித்தன. வலது பக்கத்தில் பிருகுநாத் சிகரமும் மேருவும் இருந்தன. சிவலிங்கத்தின் இடது பக்கத்தில் பாகிரதி சிகரமும் அதற்கு பின்னால் சடோபாந்தின் உச்சியும் தெரிந்தன. வடக்கில் மனா பிரபாத்தும் உயர்ந்து ஓங்கி நிற்கும் கைலாசம் காட்சி அளித்தன. தெற்கில் சுதர்சன் சிகரம் இருந்தது.
அரை மணி நேரத்தில் மலை உச்சியை அடைந்தோம். கீழே கங்கோத்ரி பனியாறு விரிந்து தெரிந்தது. சற்று தூரம் நடந்து கங்கோத்ரி பனியாறும் கீர்த்தி பனியாறும் சங்கமமாகும் இடத்திற்கு வந்தோம். வலது பக்கத்தில் சற்று தொலைவில் கேதார்நாத் தெரிந்தது. இடது பக்கத்தில் சடோபாந்த். பிறகு இறங்கி வந்து குகைக்கு திரும்பினோம். ஐந்து நாட்கள் அங்கேயே தங்கினோம். எங்களுக்காக ஒரு வாரத்திற்கு தேவையான உணவுப் பொருட்களையும் விறகுகளையும் தாதாஜி கருணையுடன் சேமித்து வைத்திருந்தார். ஒரு நாள் பாபாஜி தாதாஜியிடம் மதுவிற்கு ஸ்ரீ வித்யா தீட்சை கொடுக்கவும் என்று கூறினார். தாதாஜி அதற்கு எதிர்ப்பு தெரிவித்தார். பாபாஜி, நீங்கள் இங்கே இருக்கும் பொழுது நான் எப்படி செய்ய முடியும்? நீங்களே தீட்சை கொடுத்து விடலாமே. இல்லை, நீங்களே கொடுங்கள். உங்களை தீட்சை கொடுக்க சொல்வதற்கு விசேஷ காரணம் இருக்கிறது. தாதாஜி ஒத்துக்கொண்டார். எனக்கு ஸ்ரீ வித்யா மந்திரத்தை கொடுத்தார். அது பதினாறு வார்த்தைகளை கொண்ட லோபமுத்ரா பிரிவை சேர்ந்த ஒரு மந்திரம். முதல் ஒலி கா என தொடங்கும். அந்த மந்திரம் நடு தண்டுவட பாதையை குண்டலினி சக்திக்காக சுத்தம் செய்கிறது. ஸ்ரீ வித்யா மந்திரத்தின் ஒளி அதிர்வு அலைகள் மூளை தண்டுவட மையங்களை சுறுசுறுப்பாக ஆக்குகிறது. குண்டலினி சக்தி மேலெழுந்து வர ஆரம்பிக்கும் பொழுது அதை பெற்றுக்கொள்ள தயார் செய்கிறது. பாபாஜியே ஸ்ரீ வித்யாவில் பாண்டியத்தை பெற்றிருக்கிறார். இந்த சக்ரா தர்ணாவை, சக்ராவின் மீது சிந்திக்கும் தியானத்தை அவரது ஆணைப்படியே உனக்கு அளிக்கிறேன் என்று தாதாஜி ஸ்ரீ வித்யா மந்திரத்துக்கு விளக்கம் அளித்தார். அடுத்த நாள் பாபாஜியிடம், நீங்களே எனக்கு ஆசிரியராக இருக்கும் பொழுது ஸ்ரீ வித்யாவை வேறு ஒருவரிடமிருந்து நான் கற்றுக்கொண்டது அவசியம்தானா என்று பணிவுடன் கேட்டேன். ஆன்மீகத்தில் ஆவலுள்ள பலரையும் ஆன்மீக ஆசான்கள் பலரையும் சந்திக்கப் போகிறாய். முடிந்தவரை ஆன்மீகம் சம்பந்தப்பட்ட எல்லாவற்றையும் தகுதியானவர்களிடமிருந்து நீ கற்றுக்கொள்ள வேண்டும் என விரும்புகிறேன். எல்லாவற்றையும் நீ அறிந்திருந்தால்தான் யாராலும் எனக்கு இது தெரியும் அது தெரியும் என்றும் உனக்கு இது தெரியவில்லை அது தெரியவில்லை என்றும் உன்னை பயமுறுத்த முடியாது. மேலும் ஆன்மீகத்தில் ஈடுபட்டிருப்பவர்களின் ஆன்மீக பயணத்தை துரிதப்படுத்த ஸ்ரீ வித்யா தேவைப்படும். உனக்கு அது தெரியவில்லை என்றால் நீ எப்படி மற்றவர்களுக்கு உதவ முடியும்? எல்லா விதமான தத்துவங்களும் பயிற்சிகளும் அச்சுவார்ப்புகள் போன்றவை. அதனுள் எந்த வடிவமும் இல்லாத, யாராலும் பயன்படுத்தப்படாத ஒரு புது பொருளை போட்டால்தான் அதற்கு ஒரு வடிவம் கிடைக்கும். அந்த அச்சுவார்ப்பினை உடைத்துத்தான் அந்த பொருளை உன்னால் வெளியே எடுக்க முடியும். அதை நினைவில் வைத்துக்கொள். எனவே எதற்கும் அச்சு எடுக்கும் வார்ப்பு தேவைப்படுகிறது. புரியுதா என்று பாபாஜி என்னிடம் கூறினார். ஆம் பாபாஜி, புரிந்து கொள்ள ஆரம்பித்திருக்கிறேன் என்று அடக்கத்துடன் கூறினேன். கோமுக்கிலிருந்து ரிஷிகேஷிற்கு திரும்பினோம். ஓம். தொடரும்.